Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாரம் market வந்து எப்படி இருந்துச்சு நிஃப்டி, அடுத்த வாரம் நிஃப்டி எப்படி இருக்கும், support and resistance, buying level and selling level, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய டே கேண்டில் சார்ட்டு இது. இந்த வாரம் market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பமே வந்து ஒரு அமர்க்களமான ஆரம்பமாக தான் ஆரம்பமாச்சு. நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000ல் வந்து 25,000க்கு மேலே தான் வந்து market வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. கடந்த 8 மாதத்துக்கு பிறகு நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,000 வந்து டச் பண்ணி க்ளோஸ் ஆகிருக்கு. கடந்த வாரத்தில் ஹை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 25,116 வரைக்கும் மேலே போயிருக்கு. அதேமாதிரி லோ எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா 24,000ல் இருந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 பாயிண்ட்ஸ் 4% ஒரு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4% வந்து market கடந்த வாரத்தில் இந்த வாரத்தில் மட்டும் மேலே வந்திருக்கு. இதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஒரு காரணமாக இருந்தாலும் அடுத்தது அடுத்து market வேர்ல்டு market எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் தான். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனாவுக்கும் யூஎஸ்க்கும் இருந்த ஒரு டேரிஃப் வாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதன் மூலமாக வந்து ஒரு ஸ்மூத் வந்திருக்கு. அடுத்தது அது மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு பத்திரிக்கையில் வந்து ட்ரம்ப் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா வந்து டேரிஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படிங்கிறது இன்னும் வந்து கன்ஃபார்மாக வந்து தெரியல. இது எல்லாமே வரவும் market வந்து நல்லா ஒரு 25,000க்கு மேலே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அடுத்த வாரத்திற்கான மார்க்கெட்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் 25,200 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். சாரி, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து 25,200 தான். கீழே இப்போ நம்ம சப்போர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது நம்ம பார்த்திங்க அப்படின்னா கீழே 24,800 பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா 24,800 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது வந்து 24,600 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அதேமாதிரி மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் எங்கே போகும் அப்படின்னா 25,200க்கு மேலே இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயினாக இருக்குது அப்படின்னா அடுத்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,600 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவல் 600 to 640 இந்த லெவல்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது மேலே போகுது பட்சத்தில். இந்த 600க்கு மேலே நல்லா சஸ்டெயின் ஆகி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமைனிங் டச் டு ஆல் டைம் ஹை அந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து அடுத்த வாரத்திலே வருமா அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. வர வர கம்மிங் டேஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் சுச்சுவேஷன்லாம் பாசிபிளாக இருந்துச்சு, பாசிட்டிவாக market இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை profit புக்கிங் வருது லைட்டாக அப்படின்னா திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,800 ரேஞ்சில் வந்து சைட்வேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுக்கும். இந்த 24,800 ரேஞ்சில் சைட்வேஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நியூஸ் வந்து பாசிட்டிவ் ஏதாச்சும் கிடைச்சிது அப்படின்னா இங்கேருந்து திரும்ப வந்து ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்துச்சு அப்படின்னா market அதனுடைய ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,800 பிரேக் ஆகி க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா market வந்து வீக்கு. 25,200க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா market வந்து திரும்ப ஒரு 400 பாயிண்ட்ஸ் வந்து மேலே போகும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய வாரத்திற்கான ஒரு லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.